thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். விபீடணனை சேர்த்து கொள்ளலாமா வேண்டாமா என்றும், அவ்வாறு சேர்த்து கொள்ளலாம் என்றால் அதற்கான காரணங்கள் என்ன என்றும் தெரிந்து கொள்வதற்காக அனுமனை பார்த்து கொண்டு நின்றான் ராமன் என்று நாம் கடந்த காணொலியில் பார்த்தோம் அல்லவா? விபீடணனை சேர்த்து கொள்ளலாம் என்று சொன்னவன் அனுமன் மட்டும்தான். அதற்கு அனுமன் சொன்ன காரணங்கள் என்ன தெரியுமா? அனுமன் இலங்கை சென்றிருந்த பொழுது விபீடணன் வீட்டில் மட்டும்தான் கல்லும் இறைச்சியும் ஊன் உணவுகளும் இல்லையாம். என்னை ராவணன் கொல்ல துணிந்த பொழுது தூதரை கொல்லுதல் முறையாகாது என்று சொன்னவனும் விபீடணன் தான். மேலும் விபீடனின் மகள் திரிசடை இருக்கிறாளே, அவள்தான் நம் சீதா பிராட்டியாருக்கு அசோகவனத்திலே உற்ற துணையாக இப்பொழுது வரை இருந்து வருகிறாள். வஞ்சமுள்ள நெஞ்சத்தை முகம் காட்டி கொடுத்து விடுமே, ஆனால் இவன் முகத்திலே வஞ்சம் இல்லை. எனவே விபீடணனின் சரணாகதியை ஏற்றுக்கொள்ளுங்கள் பிரபு என்று ராமனை கேட்டுக்கொண்டானாம் அனுமன். அப்படிதான் விபீடணன் ராமனோடு வந்து இணைந்தான், சரணாகதி அடைந்தான். அதன் பிறகு நடந்த போர்க்களம் தானே முக்கியமானது. அந்த போரிலே ராவணனுக்கு இணையாக சமபலம் பொருந்தியவன் என்கிற பெயரை அனுமன் பெற்றான். 1000 யானைகளோடு வந்த அதிகாயனை தான் ஒருவனே வீழ்த்தினான். ஒரு முறை அல்ல, இரு முறை மருந்து மலையை கொண்டு வந்தான். அப்படி கொண்டு வந்து லக்குவன் உட்பட வானர வீரர்களை 2 முறை உயிர்ப்பித்தான். ராமன் வருவது தாமதமானதும் உயிர் விடப் போனானே அங்கே பரதன். ராமனின் திருவடிக்கு சொந்தமான பாதுகையை வைத்துக் கொண்டுதானே பரதன் நந்தி கிராமத்தில் இருந்து கொண்டு ஆட்சி செய்தான். பெரிய திருவடிக்கு சொந்தமான பாதுகையை வைத்துக் கொண்டு ஆட்சி செய்து வந்தானே பரதன், அவன் உயிர் விட துணிந்த பொழுது தன்னுடைய சிறிய திருவடியான அனுமனை அனுப்பி வைத்துதானே ராமன் பரதனை காப்பாற்றினான். அப்படி பின்னாளிலே அரியணை அனுமன் தாங்க என்று பெயர் பெற்றானே விபீடணனாவது அரச பதவியை பின்னாளிலே பெற்றுக்கொண்டான், ராமனோடு இருந்ததற்காக, உதவியதற்காக, பணிபுரிந்ததற்காக. ஆனால் அனுமன் அந்த வைகுண்ட பதவியையும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டானே. அனுமனே எங்கள் அத்தனை பேரின் உயிரையும் மீட்டுக் கொடுத்த உத்தமன். உத்தமனே, போர்க்களத்தில் நீ செய்த உதவிக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று அந்த ராமனே ஏக்க பெருமூச்சு விட்டானே.
ராமன் சீதையை நெருப்பில் இறங்க பணித்தானே, அப்பொழுது சீதா பிராட்டி ராமனையா தேடினாள்? யாரை தேடினாள் தெரியுமா? வில்லின் செல்வனை அல்ல, அந்த சொல்லின் செல்வனான அனுமனை. மாருதி வந்து என்னை கண்டு வள்ளல் நீ சாருதி ஈண்டு எனச் சமயச் சொல்லினால் யாரினும் மென்மையான் இசைத்தது இல்லையா சோறும் என் நிலை அவன் தூதன் அல்லவோ என்றல்லவா சீதை குறிப்பிட்டாள். அடடா, கம்பன் கண்ட அனுமன் எவ்வளவு செயற்கரிய செயல்களை எல்லாம் செய்திருக்கிறான் என்று நாம் இப்பொழுது எண்ணி பார்த்தோமேயானால், ராமன் சுக்ரீவன் நட்புக்கு இவன் தானே பாலம் போட்டான். காப்பிய நாயகன் மனைவி சீதா பிராட்டியின் உயிரையும், காப்பிய நாயகன் ராமனின் சகோதரர்களான லக்குவன் பரதனின் உயிரையும் இவன்தானே மீட்டான். விபீடனுடைய சரணாகதிக்கு இவன்தானே காரணமாக இருந்தான். அனிமா மகிமா லகிமா என்னும் அட்டமா சித்திகளையும் உடையவனாக அல்லவா அனுமன் இருந்தான். சுந்தர காண்டத்தில் தனி ஒருவனாய் அரக்கர்கள் படையை அழித்தவன் அனுமன் தானே. இலங்கையை எரித்தவன் அனுமன் தானே. அனுமன் ஒருவன் உயிரோடு இருந்தால் போதும், அனைவரையும் அவன் பாதுகாப்பான் என்று ராமனின் நம்பிக்கையே பெற்றிருந்தவன் அனுமன் தானே. சீதா பிராட்டியே கூட யுகங்களை கடந்து வாழ்வாயாக சிரஞ்சீவியாக என்று சீதா பிராட்டியே வாழ்த்தியது அனுமனைத்தானே. உனக்கென்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று ராமனையே ஏக்கப் பெருமூச்சு விடவிட்டவன் தானே நம் அனுமன் என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது, ஆம், நம் கம்பன் கண்ட அனுமன் எவ்வளவு சிறப்பு பெற்றவன் என்பதை எண்ணி பார்த்து கொண்டே தமிழ் வாழ்க, கம்பன் வாழ்க, கம்பன் அடிப்படியார்கள் வாழ்க என கூறிக்கொண்டு அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.